தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
நீங்கள் அலுவலகத்திலிருந்து பாதுகாப்பாக வீடு திரும்பினால் அவர்களை நினைவு கூறுங்கள். நாளைய பாதுகாப்பின் ஆதாரம் அவர்கள்தான். இன்றைய சுதந்திரமும் அவர்களால் தான். அவர்கள்தான் நம் தேசத்தின் பாதுகாப்பு சக்திகளான இந்திய ராணுவ வீரர்கள். அவ்வாறான ராணுவ அதிகாரிகளை உருவாக்கும் இடமாக சென்னை ஆபீசர்ஸ் ட்ரைனிங் அகாடமி திகழ்கிறது. சுமார் எழுநூற்று ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் சென்னை மீனம்பாக்கத்தில் அமைந்துள்ள இந்த பயிற்சி பட்டறையில் பங்கு பெறும் வீரர்களுக்கு நாற்பத்தி ஒன்பது வார பயிற்சி அளிக்கப்படுகிறது. ஏப்ரல் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சென்னை ஆபீசர்ஸ் ட்ரைனிங் அகாடமியில் உள்ள பரமேஸ்வரன் ட்ரில் ஸ்கொயரில் புதிதாக பணியமர்த்தப்பட்ட அதிகாரிகளின் தேர்ச்சி விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. தேர்ச்சி பெற்ற ராணுவ அதிகாரிகளின் அணிவகுப்பும் மிடுக்காக நடைபெற்றது. இளம் அதிகாரிகளின் பெற்றோர்களும் உறவினர்களும் பயிற்சியாளர்களும் பெருமிதத்தோடு கலந்து கொண்டனர். சென்னை ஓடிஏவில் இந்த ஆண்டில் மட்டும் நூற்று இருபத்தி ஓரு ஆண் கேடட்களும் முப்பத்தி ஆறு பெண் கேடட்களும் ராணுவ சேவையில் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். இந்திய ராணுவ வரலாற்றில் முதல் முறையாக ஐந்து பெண் கேடட்கள் ஆர்டிலரி ரெஜிமெண்டில் இணைந்துள்ளனர். நட்பு நாடுகள் என்ற அடிப்படையில் ஐந்து வெளிநாட்டு ஆண் கேடட்களும் இருபத்தி நான்கு வெளிநாட்டு பெண் கேடட்களும் தேர்ச்சி பெற்றுள்ளனர்.
I am Lieutenant Rekha Singh and I joined O T A on twentieth May twenty twenty-two, and after eleven months of training, today my training has completed and now I am stepping into my new life, new career, and I hope it will be successful and I will try to give my best as my husband did. I also want to do as much as I can.
இந்த பரேடை வங்கதேச பாதுகாப்பு படைகளின் தலைமை படை தலைவரான general S M Saifuddin Ahmed மதிப்பாய்வு செய்தார். மேலும் பயிற்சியில் சிறந்து விளங்கிய ஏ சி ஏ அஜய் சிங் கில் என்ற அதிகாரிக்கு தங்கப்பதக்கம் மற்றும் ஸ்வாட் ஆப் ஹானரையும் வழங்கினார். பிறகு எஸ் யூ ஓ அஜய்குமாருக்கு வெள்ளிப் பதக்கத்தையும் பி யூ ஓ மேகக் சைனிக்கு வெண்கல பதக்கத்தையும் வழங்கினார். ஓடிஏயில் தேர்ச்சி பெற்ற அதிகாரிகளுக்கு தனது வாழ்த்துக்களையும் உத்வேகத்தையும் அளித்தார். மேலும் இந்திய வங்கதேசத்தின் நட்பு நீடூடி வாழ வேண்டும் என தன் விருப்பத்தை தெரிவித்தார். ஜெனரல் எஸ் எம் சைஃபுதீன் அகமது இந்திய லெப்டினன்ட் ஜெனரல் சஞ்சீவ் சௌஹானுடன் ஜீப்பில் சென்று தேர்ச்சி பெற்ற அதிகாரிகளின் ராணுவ அணிவகுப்பை பார்வையிட்டார். மேலும் வங்கதேச ராணுவ ஜெனரல் எஸ் எம் சைஃபுதீன் அகமதுக்கு இந்திய ராணுவத்தின் சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டது.
It was a complete different thing for us.
And uh, it was kind of a roller coaster with ups and downs, but overall we enjoyed the process and ultimately we are here. And it is all because of the training that we had here, we are able to achieve what we are today. And uh, it was fun, especially with the course mate. We went through everything together and we enjoyed everything together, the good part and the bad part. So yeah, it was a great experience.
அதிர வைக்கும் பரேடு மார்ச் மூலம் வங்கதேச ராணுவ ஜெனரலுக்கும் இந்திய லெப்டினன்ட் ஜெனரல் சஞ்சீவ் சௌஹானுக்கும் மரியாதை செலுத்தினர். கடந்த ஒரு ஆண்டு காலமாக சென்னை ஆபீசர்ஸ் ட்ரைனிங் அகாடமியில் பயிற்சி பெற்ற அதிகாரிகளுக்கு அதிகாரப்பூர்வ விடைபெறும் விழாவாக ஒரு சீத்தா மற்றும் இரண்டு சேத்தக் ஹெலிகாப்டர்கள் மூலம் பிரிவு விழா நடத்தப்பட்டது. மூன்று ஹெலிகாப்டர்கள் மூலம் ராணுவ அணிவகுப்பில் இருந்த அதிகாரிகள் மீது ரோஜா இதழ்கள் கொட்டப்பட்டன.
So happy, so proud of her. We all, with the parents, as a parent, we are very proud of her. After eleven months, when she was a women cadet, now she is Lieutenant Kanupriya Awasthi. So I'm really <laughs>
காலை உணவு இடைவேளைக்கு பிறகு நடந்த பிரிவு விழாவில் இளம் அதிகாரிகள் சார்பாக மேகி என்ற ராணுவ அதிகாரி பிரியா விடை உரையாற்றினார். குதூகலமான அவர்கள் உற்சாகத்தில் ஒருவரை ஒருவர் தூக்கிக் கொண்டு தங்களின் சந்தோஷத்தை வெளிப்படுத்தினர். பின்பு அனைத்து இளம் அதிகாரிகளும் கதம் கதம் படாயேஜா என்ற பாடலை ஆக்ரோஷத்துடன் பாடி மகிழ்ந்தார்கள். மீண்டும் மூன்று ஹெலிகாப்டர்கள் மூலம் ராணுவ அணிவகுப்பில் இருந்த அதிகாரிகள் மீது ரோஜா இதழ்கள் கொட்டப்பட்டன. தங்கள் கையில் வைத்திருந்த பலூன்களையும் பறக்கவிட்டனர். இறுதியாக வங்கதேச ராணுவ ஜெனரல் எஸ் எம் சைஃபுதீன் அகமது மற்றும் இந்திய லெப்டினன்ட் ஜெனரல் சஞ்சீவ் சௌஹானுடன் தங்கள் ராணுவ பிரிவு வாரியாக புகைப்படமும் எடுத்துக் கொண்டனர். இந்த உற்சாகமும் மிடுக்கும் தானே நம் ராணுவத்தின் அடையாளம்.